இடும்பன் என்பவர் முருகப்பெருமானின் பக்தரும் பழனிமலை மற்றும் காவடி ஆட்டத்துடன் தொடர்புடையவருமாவார். இடும்பன் அகத்திய முனிவர் கூறியபடி சிவலிங்கத்தை எடுத்து வரச் செல்லும் போது முருகப்பெருமானால் சோதிக்கப்பட்டு பின் அவரின் பக்தனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார் என்பது வரலாறு. இடும்பன் வரலாறு. 1. இடும்பன் சூரபத்மன், பானுகோபன், கஜமுகாசுரன், சிங்கமுகன் போன்ற அசுரர்களுக்கு வில் பயிற்சி அளித்தவர். 2. அகத்திய முனிவர் இமயமலையில் இருந்து கொண்டு வந்த இரண்டு மலைகளை பழனி மலையில் வைத்து வணங்கினார். 3. அகத்தியர் அப்பிரதேசத்தில் தங்கியிருந்தபோது இடும்பன் அந்த இடத்தை அடைந்தான். அங்கு அகத்தியரை வணங்கி அவரது சீடனாக இருக்க விரும்பினான். 4. அகத்தியர் இரண்டு மலைகளை காவடி போல் சுமந்து வரச் சொன்னதால் இடும்பன் அவற்றை காவடியாக எடுத்து வந்தான். அதில் ஒரு மலை பழனி மலையாகும். 5. வழி தவறி வந்த இடும்பன் பழனி மலையில் முருகப்பெருமானை தரிசித்த போது முருகன் சிவலிங்கத்தை கீழே இறக்கி வைக்கச் சொன்னார். ஆனால் இடும்பன் மறுத்ததால் முருகன் அவனை போரிட்டு தோற்கடித்தார். 6. பின்னர் முருகன் இடும்பனின் பக்தியை அறிந்து அவனை மன்னித்து தனது காவல் தெய்வமாக இருக்க வரம் கொடுத்தார். இடும்பன் பழனி முருகன் கோயிலின் காவலாளியாக நியமிக்கப்பட்டார். மற்றும் 7. காவடி எடுக்கும் பக்தர்கள் இடும்பனை வணங்கிய பிறகே காவடி எடுக்கும் சடங்கு செய்யப்படுகிறது. இடும்பன் என்பது தமிழ் புராணங்களில் வரும் ஒரு கதாபாத்திரம். இவர் முருகனின் பக்தராகவும் காவடி ஆட்டத்துடன் தொடர்புடையவராகவும் கருதப்படுகிறார். மேலும் இவர் முருகனின் கோயில்களின் காவலராகவும் போற்றப்படுகிறார். இடும்பன் என்ற சொல்லுக்கு செருக்குள்ளவன் அல்லது ஒரு அசுரன் என்றும் பொருள். இடும்பன் கதை முருகனுக்கும் அகத்திய முனிவருக்கும் தொடர்புடையது. இடும்பன் தொடர்பான தகவல்கள். 1. முருகனின் பக்தன். இடும்பன் முருகனின் தீவிர பக்தர் என்று நம்பப்படுகிறது. 2. காவடி ஆட்டம். இடும்பன் காவடி ஆட்டத்துடன் தொடர்புடையவர். பக்தர்கள் காவடி எடுப்பதற்கு முன் இடும்பனை வழிபடுவது வழக்கம். 3. கோயில் காவலன். இடும்பன் பல கோயில்களின் காவலராக கருதப்படுகிறார், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள முருகனின் கோயில்களில். 4. சொல்லின் பொருள். இடும்பன் என்ற சொல்லுக்கு செருக்குள்ளவன் அல்லது ஒரு அசுரன் என்று பொருள். 5. இடும்பன் கதை. இடும்பன் அகத்திய முனிவரின் கட்டளைப்படி சிவபெருமானின் மகன் முருகனின் இரண்டு மலைகளை காவடியாக சுமந்து சென்றதாக ஒரு கதை உள்ளது. மற்றும் 6. மகாபாரதத்தில் இடும்பன். மகாபாரதத்திலும் இடும்பன் என்ற பெயரில் ஒரு பாத்திரம் வருகிறது. அவர் ஒரு காட்டுவாசி இராட்சதன், பீமனுக்கு மனைவியான இடும்பியின் சகோதரர்.
எனவே இடும்பன் என்பவர் தமிழ் புராணங்களில் வரும் ஒரு முக்கிய கதாபாத்திரம், முருகனின் பக்தர், காவடி ஆட்டத்துடன் தொடர்புடையவர் மற்றும் கோயில்களின் காவலர் ஆவார். இடும்பன் மந்திரம் என்பது இடும்பன் என்ற முருகனின் பக்தனை வழிபடும் போது கூறப்படும் மந்திரம் ஆகும். இது துஷ்ட சக்திகளை விரட்டவும், தடைகளை நீக்கவும், பக்தியை அதிகரிக்கவும் பயன்படுகிறது. இந்த மந்திரத்தை ஜபிப்பதால் இடும்பனின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இடும்பன் மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐயும் கிளியும் சௌம் க்ளௌம் கிளியும் சௌம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ பகவதே இடும்பாய நமஹா. விளக்கம். 1. ஓம் பிரணவ மந்திரம் பிரபஞ்சத்தின் ஒலியை குறிக்கும். 2. ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவியின் மந்திரங்கள் செல்வத்தையும் ஞானத்தையும் குறிக்கும். 3. ஐயும் கிளியும் சௌம் பல்வேறு தேவதைகளின் மந்திரங்கள், இவை இடும்பனின் சக்தியை குறிக்கும். 4. க்ளௌம் கிளியும் சௌம் மேலும் சில தேவதைகளின் மந்திரங்கள் இடும்பனின் சக்தியை அதிகரிக்கும். மற்றும் 5. நமோ பகவதே இடும்பாய நமஹா. இடும்பனுக்கு வணக்கம். பயன்கள். 1. துஷ்ட சக்திகளை விரட்ட உதவும். 2. தடைகளை நீக்கி செயல்களை வெற்றிகரமாக முடிக்க உதவும். 3. பக்தியை அதிகரிக்கவும் முருகப்பெருமானின் அருளை பெறவும் உதவும். மற்றும் 4. மன அமைதிக்கும் தைரியத்திற்கும் உதவும். குறிப்பு: இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் ஜபித்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும்.
இடும்பன் பூஜை என்பது முருகப்பெருமானின் பக்தனான இடும்பனுக்கு செய்யப்படும் பூஜையாகும். இது பொதுவாக முருகர் கோயில்களில் நடைபெறும். இடும்பன் முருகனிடம் வரம் பெற்று மலையை தூக்கி வந்ததற்காக வழங்கப்படும் பூஜையாக கருதப்படுகிறது. இடும்பன் பூஜையில் பிரம்புடன் இடும்பன் வருதல் முக்கிய நிகழ்வாகும். இது இடும்பனுக்கு கொடுக்கப்படும் அதிகாரத்தின் குறியீடாக கருதப்படுகிறது. இடும்பன் யார்? 1. இடும்பன் கந்த புராணத்தில் கூறப்படும் ஒரு அசுரன். 2. முருகப்பெருமானின் பக்தன். 3. முருகனிடம் வரம் பெற்றவர். 4. சிவபெருமானின் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் கட்டளைப்படி சரவண பொய்கையிலிருந்து புனித நீர் எடுத்து வர இடும்பன் நியமிக்கப்பட்டான். 5. அவன் தன் இரு தோள்களில் 2 மலைகளை தூக்கி வந்தான். 6. வழியில் முருகனின் திருவிளையாடலால் ஒரு மலை கீழே விழுந்தது. அதை தூக்க முடியாமல் இடும்பன் தவித்தான். அப்போது முருகப்பெருமான் அவன் முன் தோன்றி அவனுக்கு அருள் புரிந்தார். மற்றும் 7. இதன் காரணமாக இடும்பனுக்கு முருகர் கோயில்களில் முதல் பூஜை செய்யும் உரிமை வழங்கப்பட்டது.
இடும்பன் பூஜையின் முக்கியத்துவம். 1. இடும்பன் பூஜை என்பது முருக பக்தர்களுக்கு ஒரு முக்கிய வழிபாடாகும். 2. இடும்பன் முருகனிடம் நெருங்கி செல்ல உதவும் ஒருவராக கருதப்படுகிறார். 3. முருகர் கோயில்களில் இடும்பனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. 4. இடும்பன் பூஜையின் போது பிரம்புடன் இடும்பன் வருதல் என்பது இடும்பனுக்கு கொடுக்கப்படும் அதிகாரத்தின் குறியீடாக கருதப்படுகிறது. மற்றும் 5. முருகர் கோயில்களில் இடும்பனுக்கு முதல் பூஜை செய்யப்படும். இடும்பன் பூஜையின் போது செய்யப்படும் சடங்குகள். 1. இடும்பன் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். 2. பிரம்புடன் இடும்பன் வருதல் முக்கிய நிகழ்வாக இருக்கும். 3. முருகர் கோயில்களில் இடும்பன் சிலை வைக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். மற்றும் 4. முருகனுக்கு செய்யப்படும் பூஜையைப் போலவே இடும்பனுக்கும் செய்யப்படும்.
இடும்பன் என்பவர் முருகப்பெருமானின் பக்தரும், பழனிமலை மற்றும் காவடி ஆட்டத்துடன் தொடர்புடையவருமாவார். இடும்பன், அகத்திய முனிவர் கூறியபடி, சிவலிங்கத்தை எடுத்து வரச் செல்லும் போது, முருகப்பெருமானால் சோதிக்கப்பட்டு, பின் அவரின் பக்தனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார் என்பது வரலாறு. இடும்பன் வரலாறு. 1. இடும்பன், சூரபத்மன், பானுகோபன், கஜமுகாசுரன், சிங்கமுகன் போன்ற அசுரர்களுக்கு வில் பயிற்சி அளித்தவர். 2. அகத்திய முனிவர் இமயமலையில் இருந்து கொண்டு வந்த இரண்டு மலைகளை பழனிமலையில் வைத்து வணங்கினார். 3. அகத்தியர் அப்பிரதேசத்தில் தங்கியிருந்தபோது, இடும்பன் அந்த இடத்தை அடைந்தான். அங்கு அகத்தியரை வணங்கி அவரது சீடனாக இருக்க விரும்பினான். 4. அகத்தியர் இரண்டு மலைகளை காவடி போல் சுமந்து வரச் சொன்னதால், இடும்பன் அவற்றை காவடியாக எடுத்து வந்தான். அதில் ஒரு மலை பழனி மலையாகும். 5. வழி தவறி வந்த இடும்பன், பழனிமலையில் முருகப்பெருமானை தரிசித்தபோது, முருகன் சிவலிங்கத்தை கீழே இறக்கி வைக்கச் சொன்னார். ஆனால் இடும்பன் மறுத்ததால், முருகன் அவனை போரிட்டு தோற்கடித்தார். 6. பின்னர், முருகன் இடும்பனின் பக்தியை அறிந்து அவனை மன்னித்து, தனது காவல் தெய்வமாக இருக்க வரம் கொடுத்தார். இடும்பன் பழனி முருகன் கோயிலின் காவலாளியாக நியமிக்கப்பட்டார். மற்றும் 7. காவடி எடுக்கும் பக்தர்கள் இடும்பனை வணங்கிய பிறகே காவடி எடுக்கும் சடங்கு செய்யப்படுகிறது.
இடும்பன் என்பது தமிழ் புராணங்களில் வரும் ஒரு கதாபாத்திரம். இவர் முருகனின் பக்தராகவும் காவடி ஆட்டத்துடன் தொடர்புடையவராகவும் கருதப்படுகிறார். மேலும் இவர் முருகனின் கோயில்களின் காவலராகவும் போற்றப்படுகிறார். இடும்பன் என்ற சொல்லுக்கு செருக்குள்ளவன் அல்லது ஒரு அசுரன் என்றும் பொருள். இடும்பன் கதை முருகனுக்கும் அகத்திய முனிவருக்கும் தொடர்புடையது. இடும்பன் தொடர்பான தகவல்கள். 1. முருகனின் பக்தன். இடும்பன் முருகனின் தீவிர பக்தர் என்று நம்பப்படுகிறது. 2. காவடி ஆட்டம். இடும்பன் காவடி ஆட்டத்துடன் தொடர்புடையவர். பக்தர்கள் காவடி எடுப்பதற்கு முன் இடும்பனை வழிபடுவது வழக்கம். 3. கோயில் காவலன். இடும்பன் பல கோயில்களின் காவலராக கருதப்படுகிறார், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள முருகனின் கோயில்களில். 4. சொல்லின் பொருள். இடும்பன் என்ற சொல்லுக்கு செருக்குள்ளவன் அல்லது ஒரு அசுரன் என்று பொருள்.